வணக்கம். நாம் இன்னைக்கு ஐயாரப்பன் கோயில், திருவையாறு மாவட்டத்தில் இருக்கிற கோவிலுங்க. ஐயாரப்பன் கோவில் சன்னதியில் தான், அங்கே கோவிலில் தான் நம்ம இருக்கோம். இப்போ அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மிகவும் பழமை வாய்ந்த கோயிலுங்க, அருமையான கோயில், பிரம்மாண்ட கோவில். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து பார்க்கலாம். திருமண தடை, குழந்தையின்மை போன்றவற்றுக்கு இங்கு வந்து நம்ம பரிகாரம் செய்தால் நிவர்த்தியாகும். மற்றும் பாருங்கள், கோவில் குளமே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மூலவர் பெயர் வந்து ஐயாரப்பன் பஞ்சநதீஸ்வரர். இங்கு சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்த இடத்துல பார்த்தோன்னா வெளி பிரகாரத்தில் நின்று நம்ம வந்து ஐயாரப்பா என்று உரக்க நம்ம கத்தினோன்னா நமக்கு வந்து 7 முறை அது வந்து திருப்பி நமக்கு கேட்கிறது. இந்த கோவில் 51வது தேவார தலமாகும். இந்த கோவில் சிறப்பு வாய்ந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுகிறது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது தர்ம சக்தி பீடமாகும். அம்பாளுடைய பெயர் தர்ம சம்வர்த்தினி. இவ்வூர் இறைவனுக்கு தினமும் பூஜை செய்து அர்ச்சகர் ஒருவர் செய்து வந்தாராம். ஒரு நாள் அர்ச்சகர் காசிக்கு சென்றாராம். அதனால் பூஜை செய்வதற்கு நேரம் ஆகிவிட்டதாம். இந்த செய்தி வந்து அரசருக்கு காதில் விழுந்ததாம். அதனால் அரசர் வந்து கோவிலை வந்து பார்த்தபோது அர்ச்சகர் அங்கு பூஜை செய்ததை பார்த்தாராம். பின்னர் அடுத்த நாள் அர்ச்சகரே ஊரிலிருந்து நேரே வந்தாராம். ஊர் மக்களும் அர்ச்சகரும் 2 பேரும் மிகுந்த ஆச்சரியத்திற்குள்ளானார்களாம். அதாவது தனக்குத்தானே பூஜை செய்கின்ற அற்புத காட்சியை அவர்கள் கண்டார்கள். அதாவது ஐயாரப்பரை வணங்கினால், அவரை நினைத்து மனமுருகி நாம் வேண்டிக் கொண்டால் அவர் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார். அதாவது அர்ச்சகர் வேடத்தில் இறைவனே வந்து தனக்குத்தானே பூஜை செய்து கொண்ட காட்சியை அவர்கள் கண்டு வியந்து போனார்களாம். இறைவன் தனக்குத்தானே அபிஷேகம் செய்த காட்சி கண்டு ஊர் மக்களும் அரசரும் வியந்து போனார்களாம். அதாவது அர்ச்சகர் மீது கொண்ட அன்புதான் இதற்கு காரணமாகும். இறைவனே ஐயாரப்பரே அர்ச்சகர் மீது அன்பு கொண்டதால், அவருடைய பூஜையை தினமும் ஏற்றுக்கொண்டதால், அவருடைய வேடம் கொண்டு அவர் தனக்கு தானே அபிஷேகம் செய்து பூஜை செய்து கொண்ட காட்சியை கண்டு ஊர் மக்கள் அனைவரும் வியந்து போய் ஆச்சரியப்பட்டார்களாம். ஆனால் ஐயாரப்பர் சுவாமியை நாம் நினைத்து வேண்டிக் கொண்டால் அவர் எந்த ரூபத்திலாவது நமக்கு வந்து அவர் உதவி செய்வார்.
தன்னை வணங்குபவர்களுக்கு உதவி செய்வார் ஐயாரப்பர். அப்பர் பெருமான் இத்தலத்தில் வந்து வழிபட்டு கைலாய காட்சியை கண்டார். எனவே இத்தலத்தில் வந்து வணங்கினால் வழிபட்டால் கைலாயத்திற்கே சென்ற ஐதீகம். மனோசரோவர் ஏரியில் மூழ்கிய அப்பர் பெருமான் இத்தலத்தில் வந்து குளத்தில் எழுந்தினார். நவகிரகங்களில் இது சூரிய ஸ்தலமாக விளங்குகிறது. சூரிய பகவான் இங்கு வந்து பூஜித்துள்ளார். மிகவும் அருமையான கோவிலுங்க. எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கிறதோ அப்போ வந்து இந்த ஐயாரப்பன் கோவிலை வந்து தரிசனம் செய்யுங்கள். கைலாயத்திற்கே சென்ற பலன் நமக்கு கிடைக்கும். இந்த கோவில் நம்ம வந்து பூஜை செய்தால் மட்டும் வழிபட்டால் கைலாயத்திற்கே சென்ற பலன் நம்மை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். அதனால் இந்த கோவிலுக்கு எப்போல்லாம் நேரம் இருக்கோ அப்போ வந்து இந்த கோவிலை தரிசியுங்கள். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் செய்யும் பொழுது சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.